சகோ வணக்கம் சகோ, உங்கள் பேர் என்ன?
என்னோட பேர் ராஜேஷ்.
என்ன ஊர் இது?
இது மலையாங்குளம் கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம், உத்திரமேரூர் தொகுதி, மலையாங்குளம் கிராமம்.
இப்போ பின்னாடி வந்து நீங்கள் ஒரு பலகை வச்சுருக்கீங்க, அது எதற்காக வச்சுருக்கீங்க, ஏன் வச்சுருக்கீங்க?
ஆமாம். இப்போ நான் நாம் தமிழர் கட்சியில் 2020 வந்து பயணிக்கிறேன். இப்போது உத்திரமேரூர் தொகுதியில் வந்து கலந்தாய்வு கூட்டத்தில் இப்போ நம்ம வந்து முதல்ல கிளையை கட்டமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி நாங்கள் முதற்கட்டமாக இந்த பெயர் பலகையை திறந்திருக்கோம்.
இந்த பெயர் பலகை வச்சுருக்கீங்க, இதை வைக்கிறதுனால மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா?
ஆமாம்.
அதில்
இப்போ எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சின்றது பெரியவங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்போ நாங்கள் வந்து முன்னெடுத்து இதை பண்ணுறதுனால எல்லாருக்குமே இதை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு நாங்கள் எல்லாருக்குமே சொல்கிறோம். இதன் மூலியமாக நாங்கள் சொல்கிறோம்.
இந்த பலகை மூலியமாக வந்து ஏதாவது அறிவிக்க நினைக்கிறீங்களா மக்களுக்கு?
ஆமாம். இப்போ எங்கள் கட்சியில் வந்து சீமான் அண்ணன் வந்து மக்களுக்கோசம் எவ்வளோ பாடுபடுறாரு, இது வந்து யாருக்குமே தெரிய மாட்டுது. ஏன்னா எங்ககிட்ட வந்து ஊடகம் வந்து வலிமை கிடையாது. அதனால தான் இப்போ சமூக வலைதளம் மட்டும்தான் இப்போ வந்து எங்கள் கட்சி வளருது. அதனால் கிளைகளை கட்டமைச்சு இந்த மாதிரி உழைக்கணும்னு எங்களோட விருப்பம். அதை நாங்கள் முன்னெடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
அந்த பலகையில் வந்து ரெண்டு வந்து துண்டறிக்கை மாதிரி ஒட்டியிருக்கீங்க, அது என்ன அப்படின்றது
ஆமாம். அது சீமான் அண்ணன் விடுற அறிக்கையை வந்து நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுறதுக்காக அந்த மக்களுடன் சீமான் என்ற அந்த இதுவில் வந்து நாங்கள் தினமும் அது விளம்பரம் மாதிரி தெரியப்படுத்துவோம்.
தெரியப்படுத்துறீங்க.
ஆமாம்
அதாவது அறிக்கை விடுறப்ப அதை அந்த நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டிடுறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
மக்கள் இதை வந்து பார்த்து பயன்படுறாங்களா யாராவது?
கண்டிப்பாக உண்மையாக என்னோட பார்த்தா நான் வந்து இந்த கட்சியில் வந்து 50க்கும் மேற்பட்டவங்களை நான் இந்த நாம் தமிழர் கட்சியில் இணைத்தே இருக்கேன்.
இப்போ பெரியவங்களுக்கு வந்து அவ்வளோ புரிதல் இல்லை, தெரியல அப்படின்றீங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அவங்கள்ட்ட போய் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க? எப்படி போய் சொல்லுவீங்க அவங்கள்ட்ட?
அது வந்து இப்போ எங்களோட கிராமத்தில் எதனா ஒரு பிரச்சனைனா இது இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து முன்னெடுக்கும். அதை நாங்கள் உறுதுணையாக நின்று என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதில் எங்களோட பங்களிப்பும் இருக்கும். மக்களுக்கோசம் இந்த ஒரு நாம் தமிழர் கட்சி செயல்படுன்றதை நாங்கள் உறுதுணையாக நின்று எல்லாத்தையும் செய்வோம். இப்போ நாம் தமிழர் கட்சின்றது வந்து அனைத்து உயிர்களுக்குமான கட்சி அது. அதனால் இளைஞர்களும் இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்துட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் புரிஞ்சுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கோசம் இங்கே கிளையை கட்டமைச்சு நாங்கள் வேலையை பார்த்துட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக இதை முன்னெடுத்து செய்வோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ காஞ்சிபுரம் மாவட்டம் வேட்பாளராக சால்ட்டி நான் வந்து போட்டிடுறாரு. அந்த தேர்தலை முன்னிட்டு எங்களோட களப்பணியை நாங்கள் சிறப்பாக செய்வோம்.
என்னுடைய பெயர் வந்து கோபி. காஞ்சிபுரம் மாவட்டம், உத்திரமேரூர் தொகுதி, மலையாங்குளம் கிராமம். கட்டமைப்பு அமைக்க சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அதைப்படி வந்து நாங்கள் வந்து கட்டமைப்பு அமைச்சு உறுப்பினர்களை நாங்கள் அவங்கள அறிமுகப்படுத்தி இந்தமாதிரி கட்டமைப்பு அமைச்சிருக்கிறோம்.
சகோதரி ஒரு நிமிஷம் நில்லுங்களேன். இது இப்போ இங்கே வந்து அந்த போர்டு வச்சுருக்காங்களே நாம் தமிழர் கட்சியிலேருந்து, அதை பற்றி ஏதாவது தெரியுமா?
ஆரம்பிச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு மக்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்குன்றதுனால புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். அதில் ஏதாவது மக்களுக்கு பயனானது ஏதாவது பார்க்குறீங்களா? நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா போர்டு?
ஏதோ சைடில் சீட்டில் ஏதோ எழுதி ஒட்டி வச்சுருப்பாங்க.
ஆ.
அதாவது நாங்கள் போய் ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை படிப்போம், அவ்வளோதான்.
ம். என்ன இதுக்குன்னு தெரியுமா? அது ஏதாவது அதில்
விவசாயம் ஏதோ போராட்டம் ஏதோ பண்ணணும் அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க. ஏதோ ரெண்டு வாரம் படிப்போம்.
இப்போ இது வந்து போர்டு வச்சு எவ்வளோ நாள் இருக்கும்? அது 2 வாரத்துக்கு மேலே இருக்குது.
2 வாரம் ஆயிட்டிருக்கும்.
இப்போ 2 வாரத்தில் அவங்க அப்பப்போ மாற்றி மாற்றி ஓட்டுறப்ப பார்க்குறீங்க.
ம். ஒட்டுவாங்க, பார்ப்போம், ஏதோ ஒட்டுறாங்க.
மித்த ஊர் மக்களும் வந்து இங்கே போய் பார்க்குறாங்களா? அது
தெரிஞ்சவங்க படிக்க தெரிஞ்சவங்க ஏதோ பார்ப்பாங்க பார்ப்பாங்க.
போய் பார்க்குறாங்க நின்று. அது என்ன அப்படின்றதாவது பார்ப்பாங்கல்ல, அது நின்று பார்க்குறாங்க.
நான் பேசலாமா?
ஏதோ போராட்டம் பண்ணுறாரு, ஏதோ எதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க, அதனால் பார்ப்பாங்க.
ம். அது என்ன பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க சார்.
பார்ப்பாங்க.
ஆனால் அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அங்கே போர்டு இருந்தது கிடையாது.
பார்த்தது இல்லை, இல்லை இருந்ததில்லை.
இப்போ போய் பார்க்குறாங்க.
சைடில் ஒட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்து ஏதோ அதுக்கு போராடுறாங்க, நல்லது நடக்கும்ன்றதுனால இவர் சொல்கிறத கேட்டுப்போம்.
ம். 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 இப்போ சீமான் அவர்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரியும்.
அவர் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய இதுலேயே இருப்பாங்க.
ஆமாம், நாம் தமிழர் கட்சி. ஆமாம்
உதயசூரியன், ரெட்டலை, அதை தவிர வேறு எதுவும் தெரியாது அவங்களுக்கு.
ஆமாம், ரெட்டை இலை ரெண்டு சின்னம் தான். ஆமாம், தெரியாது.
அது போச்சுன்னா அந்த கை சின்னம் அது தெரியும்.
ஆமாம்.
இப்போ இவங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் இளைஞர்களுக்கு வந்து நிறையா பேருக்கு வந்து விவசாயம் பற்றியே தெரியும், இல்லை மித்த கட்சியை பற்றியே தெரியும்.
விவசாயத்தை பற்றி தெரியும். நான் நல்லதுன்னா எந்த நடக்குது நம்மளுக்கு அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து தெரிஞ்சுப்பாங்கள்ல.
ம். ம். ஆ ஆ.
அப்போ இருந்தவங்க வந்து கட்சியை மட்டும்தான் வந்து நினச்சிக்கின்னு இதுதான் கட்சி, நல்லதோ கெட்டதோ நம்மளுக்கு இதுதான், இந்த கட்சியில் தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ம். ம். ம்.
இப்போ இப்போ இருக்கிறவங்க வந்து இப்போ இதில் இருந்தால் நல்லது நடக்கும், ஜனங்களுக்கு சொல்லலாம், தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு அதனால தான் ஒட்டியிருக்காங்க அதை.
ம். தமிழகத்தில் வந்து முதல்வர் அப்படின்னு வரணும்னா யாரை நினைப்பீங்க நீங்கள்?
சீமான் அண்ணன் தான் சார்.
சீமான், நாம்
சீமான் அண்ணன்.
சீமான்.
தமிழர் கட்சி சீமான்.
ஆமாம்.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் நினைப்பீங்க.
சீமான்.
என்ன காரணம்?
விவசாயத்தை பற்றி இப்போது நிறைய ஜனங்களுக்கு தெரியாத நியூஸ், நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் அந்த கட்சி இது போராடுறாங்க.
ம். போராடுறாரு போராடுறாங்கன்றாங்க.
ஆமாம்,
இந்த ஒரு காரணம் தான் இருக்குன்றீங்களா? வேற
நிறைய இருக்கலாம். நிறைய சின்ன சின்ன வசதி நம்மளுக்கு இல்லைன்னா சொன்னால் செஞ்சு கொடுப்பாங்க. ஏதாவது ஊரில் மக்களுக்காக.
மக்களுக்காக நிற்பாருன்றீங்க, நிற்கிறதுன்றனால சொல்கிறீங்க.
ஆமாம், தெரியாதவங்களுக்கு சொல்லணும், அவர் செஞ்சுருக்கிறத இவ்வளோ நல்லது இருக்குதுன்ட்டு சொன்னால் மக்கள் கண்டிப்பாக போடுவாங்க. அவர்
மக்கள் வாக்களிப்பாங்கன்றீங்க.
வாக்களித்து முதல்வராக வருவார்.
மாறுதல். ம்.